ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப் தாங்க. The Chennai silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி தி சென்னை சில்க்ஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எல்லாமே நீங்கள் பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கே வேர் பண்ணலாம். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு யாருமே வந்து மதிப்பு கூட போட முடியாது. அப்படி ஒரு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் இப்போ நியூ அரைவெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் வந்து காமிக்க போகிறேங்க. நம்ம ஷாப்பில் வாவ் ப்ரைஸில் நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது, சரிங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு வந்து நல்லா கான்ட்ராஸ்டான பல்லு, ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு எல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துட்றாங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து செல்ஃபாகவும் வரும். இப்போ நம்ம நம்மளோட விருப்பம் தான். இதில் நீங்கள் எப்படி வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் கூட பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து கொடுப்பாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே அடிப்பொலியான கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்தோடனே ஸ்டாக் அவுட் ஆகிடும். நேற்று தான் நம்ம வீடியோவில் எடுத்தோம், இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணுறோம். சீக்கிரமாக போங்க. நிறைய பேர் போட்டதுக்கப்புறம் சிஸ்டர் கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கலாம்ல சிஸ்டர்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு எடிட்டிங் எல்லாமே இருக்குது இல்லையா, ஒன் பை ஒன்னாக நம்ம எடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை நான் வந்து எடுத்த உடனே நேற்று தான் எடுத்தோம், இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். அதனால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். எல்லாமே எல்லாம் எது எடுத்தாலுமே பட்டு தாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃப்ளாட் உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. கலர் காம்பினேஷன்லாம் சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து அமையாது. நீங்கள்லாம் ஹைஃபையான கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது தான் இந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் just four four ninety five ருபீஸ்க்கே வந்து கலர் காம்பினேஷன்லாம் அடிப்பொலியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். தரம் அதை விட சூப்பராகவே இருக்கும். அதை விட நீங்கள் சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸ் ரொம்பவே சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் அப்டேட் ரெகுலராகவே பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க கலெக்ஷன்ஸை. ஏன்னா நம்ம வந்து இன்னி இந்த வீக்கில் பார்த்த கலெக்ஷன்ஸ் அடுத்த வீக்கில் வந்து அப்டேட் ஆகாது. ஏன்னா வந்து உங்களுக்கு அதை விட சூப்பரான பெட்டரான உங்களுக்கு அப்டேட்டான கலெக்ஷன்ஸ் தான் வந்து கொண்டு வருவாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து த்ரீ பீஸ் காம்போ அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் ரெகுலர். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங், எனி டைம் வந்து கேட்டுகிட்டே மக்கள் வந்து விரும்பி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். அதெல்லாம் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக அது தனியாக ஒரு செக்ஷனில் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அப்டேட்டில் வந்து நம்ம தி சென்னை சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியும். வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்சில் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸு கொடுத்துட்ருக்காங்க. ரிப்பீட்டடாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா அறிமுக கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். எனக்கு எல்லாமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எந்த கலெக்ஷன்ஸை எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. செவன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இதெல்லாமே பாருங்கள். அவங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாலாம் ஸ்டார்ட் ஆகி ஒரு தௌசண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே நீங்கள் வந்து நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கிஃப்ட் பர்பஸ்க்கெலாம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு தட்டில் நீங்கள் ஒரு கிராண்டாக வச்சு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு மிடிலான ஒரு ஃபங்க்ஷனை முடிக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் காம்போ தான். ரெண்டு சாரீ வாங்குறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு பெட்டரான ஒரு ப்ரைஸில் வந்து கிடைக்கும். சேவ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, சரிங்களா? த்ரீ பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு நீங்கள் வாங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்டர் வந்து கொஞ்சம் பிக் சைஸான ஒரு பார்டருங்க. நீங்கள் இதில் என்ன சைஸ் கேட்டாலுமே வந்து கிடைக்கும், என்ன கலர் கேட்டாலும் வந்து கிடைக்குங்க.
பாருங்கள், இதெல்லாம் வந்து வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இதில் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் பேட்டர்ன்ஸும் இருக்குது. இதில் வந்து செக்குடு பேட்டர்ன், நீங்கள் வந்து அதிலே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் கலர் நான் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். இப்போ காமிச்ச கலர்லாம் கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லேருந்து பிரான்ச்சில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், நீங்கள் உல இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலுமே அழகாக நீங்கள் வந்து பர்ச்சேசிங் வந்து ரொம்ப ஈஸியாக முடிக்கலாங்க. இது போக நம்ம வெட்டிங்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த இதெல்லாம் கூட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பியூர் பட்டு வந்து எனக்கு வீடியோவில் கவர் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பியூர் பட்டுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு நான் வீடியோலையும் கவர் பண்ணியிருக்கேன், ரீல்லையும் கவர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸாகவும் இருக்குது பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் இது இருக்குது. ஃபேஸ்புக்லேயும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இன்ஸ்டா ஐடி, ஃபேஸ்புக் ஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயுமே ரெகுலர் அப்டேட் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. ஜஸ்ட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கும். சில்க் காட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டியான கலெக்ஷன்ஸுங்க. ஃபுல்லாக பல்க் ஸ்டாக் வச்சுருக்காங்க. இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, நீங்கள் என்ன வாங்கணுன்னாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறையா இருக்குது. வெரைட்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னா வெளியில் போகவே மனசு வராது. அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தேவைப்பட்டவங்க தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். Bye friends.